இன்றைய மன்னா சங்கீதம் 9:18 வசனம். சங்கீதம் 9:18. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. எளியவர்களை மறக்காத தேவன், நம்பிக்கையை வெட்கப்பட்டு போக விடாத தேவன் இன்றைக்கு உங்களை மறவாத தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நீங்க நினைக்கலாம், நான் சாதாரணமான ஒரு நபர், எனக்கென்று எதுவும் பலன் இல்லை, திறமை இல்லை, பணம் இல்லைன்னு நினைக்கலாம். ஆனா உங்களை மறவாத தேவன் ஒருத்தர் இருக்கிறார். எளியவனை மறக்காத தேவன், உங்க ஜெபத்தை மறக்காத தேவன், நீங்க அவருக்காக படுகிற பிரயாசங்களை மறக்காத தேவன், அவருக்காக கொடுத்ததை கொடுத்து கொண்டிருப்பதை மறக்காத தேவன். அவர் உங்களை கனப்படுத்துவார், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு வேதம் சொல்லுகிறது. நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீ மறக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மறக்க மாட்டார். ஜெபிப்போமா? எளியவர்களை மறக்காதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நம்பிக்கை கெட்டு போகாதபடி, வெட்கப்பட்டு போகாதபடி காக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவங்களுடைய ஜெபங்களை நினைத்தருளும், அவங்க உமக்காக படுகிற பிரயாசங்களை நினைத்தருளும், அவர்கள் உமக்காக கொடுப்பதை நினைத்தருளும், எல்லாவற்றையும் நினைவு கூரும். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.